இரண்டு வீடுகள் ஒரு குட்டி கதை. ஒரு கிராமத்தில் ரெண்டு குடிசை வீடு இருந்துச்சு. அதில் ஒரு வீட்டில் ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. இன்னொரு வீட்டில் ஒரு அழகான இளம்பெண் இருக்கா. ஒரு நாள் அந்த ஒரு ஊர் வழியாக கிராமத்து வழியாக வந்த ஒரு ஏழை பெண்ணும் ஒரு குழந்தை கை குழந்தையோட ஒரு பொண்ணு வந்து வரா. வரும்போது அம்மா அந்த பாட்டி வீட்டுக்கு முதல்ல போகிறா. போகும்போது அந்த பாட்டி வீட்டில் போய், பாட்டிம்மா எனக்கு கொஞ்சம் உண்ணதுக்கு உணவு இருந்தால் கொடுங்க, என் குழந்த ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. உடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, இன்னும் உணவும் இல்லை ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொல்லி உதவி செய்ய மறுத்துடுறாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து நேராக இன்னொரு வீட்டுக்கு போகிறா. அந்த இன்னொரு வீட்டில் குடிசையில் இருந்த ஒரு அழகான ஒரு பெண்ணு வெளியே வரா. வந்து, என்னம்மா வேணும் உங்களுக்கு, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப பாசமாக கேட்குறா. உடனே இந்த ஏழை பெண்ணு சொல்கிறா, அம்மா என் குழந்தைக்கு ரொம்ப பசிக்குது, என் குழந்தைக்கு உண்ண உணவு இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அந்த பொண்ணு, கொஞ்சம் இருங்கம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் உணவு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. உடனே இந்த குழந்தைய சாப்பிட்றதுக்கு வெளியே நின்றுட்டுருக்குறா. உடனே இந்த பொண்ணு சொல்கிறா, அம்மா வாங்க உள்ளே வந்து குழந்தைக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்க சொல்கிறா. உடனே அவங்களும் வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும். சாப்பிட்டு முடிச்சுட்டு, ரொம்ப நன்றி பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்கிறா, இல்லை பரவாயில்லம்மா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் அந்த வீட்டில் யாருமே இல்லையே, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்லி அந்த ஏழை பெண் வந்து இந்த பாப்பாவை பார்த்து கேட்குறா. உடனே இந்த இளம் பெண் வந்து சொல்கிறா, ஆமாம்மா எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை, எங்கள் அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் என்னால் படிக்கவும் முடியலை, அதனால் நான் வந்து கிராமத்துலேருந்து நகரத்துக்கு போய் ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு அங்கே சாப்பிட்றதுக்கு உணவும் கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்கிறா. உடனே நான் ஒரு ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஏழை பெண் வந்து இந்த இளம் பெண்ணை பார்த்து சொல்கிறா. சொல்லுங்கம்மா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் சரி என்னால் முடிஞ்சால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கம்மா, நீங்களும் எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இந்த இளம்பெண் வந்து சொல்கிறா. உடனே அந்த ஏழை பெண் வந்து சொல்கிறா, நானும் என் குழந்தையும் தங்குறதுக்கு கொஞ்சம் இடம் தருவியாம்மா, நீயும் தனியாக தானே இருக்கே, நாங்களும் உங்கள் கூட தங்கிக்கிடட்டுமா, இங்கே நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு வேலைக்கு போய் பணம் கொண்டு வந்து கொடுக்குறேன், உனக்கு நல்ல உதவியாகவும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஏழை பெண் வந்து அந்த இளம் பெண்ணுக்கிட்ட சொல்கிறா. உடனே இந்த இளம் பெண்ணும், சரிம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷம், நானும் யாருமே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு கடவுளாக பார்த்து உங்களை அம்மாவாக அனுப்பி வச்சுருக்காங்க, அதனால் நம்ம எல்லாம் ஒன்றாவே இருக்கலாம், அவளும் என் தங்கச்சி மாதிரி நானும் பார்த்துக்கிறேன், எனக்கு தான் படிக்க வைக்க அப்பா அம்மா வந்து பாதிக்கு மேலே என்னால் படிக்க முடியாமல் போயிடுச்சு, இந்த பாப்பாவை நான் நல்லா படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மூணு பேரும் ஒரே வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அந்த வீட்டில்.
திடீர்னு பக்கத்து வீட்டில் அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. உடனே போய் இந்த இளம் பெண்ணை போய் பார்க்குறா. இந்த இளம் பெண்ணு தான் எப்போவுமே அடிக்கடி சின்ன சின்ன உதவியெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கா. அப்போ வந்து இந்த ஏழை பெண்ணை, அம்மா வாங்க, அந்த பாட்டிக்கு ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லி இந்த ஏழை பெண்ணையும் அந்த குழந்தை 3 பேருமே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பாட்டி வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. இந்த இளம் பெண் வந்து அந்த பாட்டிக்கு உணவு ஊட்டி விட்றா. ஊட்டி விட்டுட்டு அந்த பாட்டிக்கு சின்ன சின்ன உதவியெல்லாம் பண்ணுறா. இந்த ஏழை பெண் வந்து நின்று பார்த்துட்டே இருக்கிறா, எதுவுமே செய்யாமல். அப்போ ஏம்மா அந்த பாட்டியை அப்படி பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த இளம்பெண் வந்து கேட்குறா. உடனே அந்த ஏழை பெண் வந்து சொல்கிறா, இல்லைம்மா, நான் வந்து முதல்ல உணவு கேட்டு இந்த கிராமத்துக்குள்ளே நாங்கள் பசியோடு 2 பேரும் வரும்போது முதல்ல இந்த பாட்டி குடிசைக்கு தான் போனோம். அவங்க வந்து எனக்கு எந்த உதவியும் பண்ணலை, எதுவும் பண்ண முடியாது போன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாம்மா உன்னோட குடிசைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த ஏழை பெண்ணு சொல்கிறா. இப்போ நான் எப்படி அவங்களுக்கு உதவ முடியும், அதான் அமைதியாக நின்றுட்டேன், எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே அந்த பாட்டிக்கு திடீர்னு ரொம்ப சீரியஸ் ஆயிடுறாங்க. உடம்பு சாகிற ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க, இறந்து போகிற ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த பாட்டி வந்து இந்த பொண்ணோட கையை பிடிச்சி சொல்கிறாங்க ஏழை பெண்ணுக்கிட்ட, அம்மா என்னை மன்னிச்சிரு, அன்னைக்கு நான் உனக்கு உதவி செஞ்சுருந்தோம்னா இன்றைக்கி நான் இறந்த பிறகும் நீ இதே மாதிரி தனியாக தான் நிற்கணும் குழந்தையோட. அதனால தான் நான் உனக்கு அன்றைக்கி உதவி செய்யலை. ஏன்னா நான் இறந்ததுக்கப்புறம் இந்த குடிசையை என் உறவினர்கள் எடுத்துக்கிடுவாங்க, உன்னைய தனியாக வெளியே விரட்டி விட்டுருவாங்க, நீ அப்போ தனியாக தான் நிற்ப. அதனால தான் நான் உனக்கு உதவி செய்யலை. நான் அன்னைக்கு நிராகரித்ததுனால தான் இன்றைக்கி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இந்த பொண்ணுக்கும் யாரும் இல்லை, உனக்கும் அது மாதிரி யாரும் இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஒரு நல்ல குடும்பமாக இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிறீங்க. அதனால தான் நான் அன்றைக்கி உதவி செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லிடுறாங்க. கடைசியில் அந்த பாட்டி வந்து நீ ரொம்ப நாளைக்கு நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திட்டு அந்த பாட்டியோட உயிர் போயிடுது. உடனே அந்த பாட்டிக்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் போயிடுறாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, யாராவது உங்களை நிராகரித்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் அவங்கள தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும்.